சன் டிவி சீரியல் நடிகரோட கல்யாணத்துக்கு தயாரான விஜய் டிவி நடிகை, ஸோ ரகசியத்தை உடைத்த பல்லவி, ஸோ என்ன ஏது அப்படிங்கிற இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ சின்னத்திரை ஆர்டிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான வாழ்க்கை துணையை அவங்களுடைய கெரியர்லையே தேர்வு பண்ணிடுறது வழக்கமாயிட்டு வருது. அப்படிதான் சரவணன் மீனாட்சி, ஆலியா மானசா, சித்து ஸ்ரேயா இந்த மாதிரி பல ஆர்டிஸ்டுகள் சீரியல்களில் நடித்த ஜோடியையே காதலித்து திருமணம் செஞ்சு இப்போ சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் இப்போ விஜய் டிவி நடிகை ஒருத்தவங்களும் இணைஞ்சிருக்கிறாங்க. அதாவது சன் டிவியில் பாண்டவர் இல்லம் அப்படிங்கிற சீரியல் மூலியமாக மல்லிகா கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை ஆர்த்தி சுபாஷ் தன்னுடைய நடிப்பால் மக்களை கவர்ந்தாங்க. இந்த சீரியலுக்கு அப்புறமா விஜய் டிவியில் வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற சீரியலில் பல்லவி கேரக்டரில் நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடித்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ சிந்து பைரவி அப்படிங்கிற சீரியலில் பைரவி அப்படிங்கிற கேரக்டரில் முக்கியமான ரோலில் நடிச்சிட்டு வராங்க. இவங்க சன் டிவி சீரியல் நடிகரோட காதலில் விழுந்திருக்கிறாங்க. இது வரைக்குமே தன்னுடைய காதலனை வெளிப்படுத்தாத ஆர்த்தி சுபாஷ் இப்போ இணையதளத்தில் தன்னுடைய காதலனோட இருக்கிற புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆர்த்தி சுபாஷோட காதலன் யாரு அப்படின்னா சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்த மிஸ்டர் மனைவி அப்படிங்கிற சீரியலினுடைய கதாநாயகன் பவன் ரவீந்தர் தான். இதை நேற்று பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு எடுத்துக்கிட்ட புகைப்படத்தையும் ஆர்த்தி அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணி க்யூட்டாக இருக்கிற புகைப்படத்தையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இவங்களுடைய கல்யாணம் கூடிய சீக்கிரத்துலேயும் நடைபெற போகுது அப்படிங்கிறதுமே தெரியுது. ஸோ எனிவே புதுசாக இணைந்த இந்த சீரியல் கப்பிள்ஸ்க்கு நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.